ஓம் கால பைரவரை போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த கால பைரவர் வாக்கு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. உனக்கு கிடைத்ததை தவற விட்டு விடாதே என் பிள்ளையே. நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. நிச்சயமாக இதை நீ கேட்டு முடிக்கும் நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் செல்லமே, உனக்கான யுகம், உனக்கான பூமி இவையெல்லாம் உன்னை சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையின் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிவிட்டது. நீ என்றும் தழைத்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாய். எவையெல்லாம் உன் கைவசம் இருந்ததோ அவையெல்லாம் உன் கை நழுவி பிறர் வசம் இருக்கின்றது. யாரையெல்லாம் நீ நம்பினாயோ அவர்களெல்லாம் உன்னை கைவிட்டனர். இப்பொழுது நிராயுதபாணியாக நிற்கின்றாய். இதன் பிறகு நீ எப்படி ஜெயிப்பாய் என்று பலரும் உன்னை கேலி செய்கின்றனர். ஆனாலும் நீ பயப்படாதே என் பிள்ளையே. உனக்கு நடக்கும் இத்தனை பிரச்சனைகளையும் கண்டு நீ பயந்து கண்களை மூடிக்கொண்டால் உனக்கு பின்னால் பிரம்மாண்டமாக விஸ்வரூபம் எடுத்து பேருருவமாய் இந்த காலபைரவர் நின்று கொண்டிருப்பது உனக்கு எப்படி தெரியும்? கண்களை திறந்து பார் என் தங்கமே, உனக்கு முன்னால் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ இதையே நினைத்து சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. என் தங்கமே, உன் வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்களால் ஏற்பட்ட பாதிப்பை நான் சுலபமாக சரி செய்ய முடியும். உன் குடும்பத்திற்காக நீ என்னவெல்லாம் வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். இத்தனை காலமாக நீ அனுபவித்து வந்த வேதனைகள் எல்லாம் முடிய போகின்றன. இப்பொழுது இருக்கும் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட போகிறாய். நான் இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை கொடுக்கும் வழியை நான் உருவாக்குவேன். தங்கமே, உன்னுடைய நம்பிக்கை கலையும் தருணம் வந்தால் பயப்படாமல் இரு. வெள்ளம் தலைக்கு மேல் போகக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க நான் எப்பொழுதுமே உன்னுடனே இருப்பேன். இதை நினைவில் வைத்துக்கொள், எப்பொழுதும் மறந்து விடாதே. உன்னுடைய துயரங்கள் நிச்சயமாக மாறும். உன்னை தூற்றினாலும் அதனை கண்டு சஞ்சலமடையாதே. காலம் நிச்சயமாக அவர்களுக்கான பதிலை சொல்லும். மற்றவர்களுக்கு தீமை நினைக்கும் பொழுது உன் மனதிற்கு சொல், நாளை உனக்கான துன்பத்தை விதைத்து கொண்டிருக்கின்றாய் என்று. பொறுமை ஒருபொழுதும் தோற்பதில்லை.
பொறாமை ஒருபொழுதும் ஜெயிப்பதில்லை. மரியாதை இல்லாத இடத்தில் எதையும் வெளிக்காட்டாமல் அமைதியாக வெளியேறுவதே உத்தமமாகும். அன்பு ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சிறந்ததே. உன்னுடைய அப்பாவின் சக்தி எல்லையற்றது. உன்னுடைய தலையெழுத்தை எழுதிய பிரம்மாவும் நானே. அதனை மாற்றி அமைப்பதற்கு எனக்கு தெரியும். உன்னுடைய முக்காலத்தையும் உணர்ந்தவன் இந்த கால பைரவர். என்னை நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட அதிக மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்தி சென்றவர்களை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. அதை அனைத்தையும் நம்பிக்கையோடு கடந்து செல். அன்பின் அருமையை புரிந்து கொள்வதற்கு சில வழிகளையும் சில தியாகங்களையும் கொடுத்துதான் ஆக வேண்டும். பொறுத்திரு, பொறுமை காத்திடு. உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு உன்னுடைய அன்பின் அருமையை நிச்சயமாக நான் அவர்களுக்கு உணர்த்துவேன். கலங்காதே, தைரியமாக இரு. உயிரே போகும் சூழ்நிலை வந்தாலும் நம்பிக்கையோடு எதிர்த்து போராடு. நீ சாதிக்க பிறந்தவன். எதை கண்டும் அஞ்சாதே, எதற்கும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கென்று தனித்துவமான திறமைகள் உண்டு. உன்னை எப்பொழுதும் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று இருக்கும் திறமை நிச்சயமாக மற்றவர்களுக்கு இருக்காது. என்றுமே நீ நீயாகவே இரு. தன்னம்பிக்கையுடன் தவறாமல் முன்னேறு. நான் இருக்கும் பொழுது உனக்கென்ன கவலை இருக்கப் போகிறது? இதுதான் உன்னுடைய முடிவு, இதுதான் உன்னுடைய தலையெழுத்து என்று கூறுவதற்கு இந்த மானிடன் யார்? என்னால் எதையும் ஏற்றவும் இறக்கவும் முடியும் என்று நீ அவர்களிடம் சொல். நீ எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? நீ அழும் அளவிற்கு இங்கு எதுவுமே நடக்கவில்லையே. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதனை தீர்க்கும் வழிமுறைகளை நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். நம்பிக்கையோடு காத்திரு என் தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். சதா சர்வ காலமும் உன்னுடைய பிரச்சனைகளை போட்டு நீ மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் மறந்துவிடு என்று நான் சொல்லவில்லை. ஏனென்றால் அதனை மறக்கும் நிலையில் நீ இல்லை. மறக்கும்படியா உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று உன் அப்பா சொல்வது, இன்று ஒரு நாளாவது எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு என்றுதான். ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்த ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எப்பொழுது உன் மனம் சஞ்சலப்பட்டாலும் குழப்பப்பட்டாலும் நீ என்னிடம் பேசு. உங்களிடம் எப்படி அப்பா பேசுவது என்று கேட்கின்றாயா?
நான் தான் எங்கும் நிறைந்துள்ளேனே. எல்லாவற்றிலும் எல்லா இடத்திலும் நான் தானே நிறைந்திருக்கின்றேன். இப்பொழுது கூட இதோ இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இந்த வார்த்தைகளில் கூட நான் தான் இருக்கின்றேன். இப்பொழுது உன் மனம் கவலைப்பட்டாலும் சஞ்சலப்பட்டாலும் சந்தேகப்பட்டாலும் குழப்பத்தில் இருந்தாலும் நீ என்னிடம் பேசு. மனம் திறந்து எல்லாவற்றையும் நீ என்னிடம் சொல். நீ எவ்வளவு புலம்பினாலும் எவ்வளவு அழுதாலும் பொறுமையோடு நான் கேட்பது மட்டுமல்லாமல் அதற்கான பதிலையும் ஆறுதலையும் நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். நீ சிரித்து பேசினால் நானும் சிரிப்பேன். நீ கவலைப்பட்டு பேசினால் உனக்கான ஆறுதலை நான் அளிப்பேன். நீ மனம் விட்டு பேசும் தோழனாக என்னை ஏற்றுக்கொள். உனக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்தால் அதனை நீ என்னிடம் சந்தோஷமாக பகிர்ந்து கொள். சங்கடங்கள் நடந்தாலும் அவை எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லி அழுதுவிடு. உன்னை சமாதானப்படுத்துவதற்கும் உன்னுடன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கும் உன்னை என் தோள்களில் சாய்த்து அணைத்து கொள்வதற்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்குள் எதிர்மறையான எண்ணங்கள் விளைவிப்பதற்கு நான் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன். உன்னால் நடக்காது, உன்னால் முடியாது என்ற எதிர்மறை வார்த்தைகளை நான் ஒருபொழுதும் உன்னிடம் சொல்ல மாட்டேன். நீ என்ன சொல்கிறாயோ அதையே நான் ஆமோதிப்பேன். இதை நிறைவேற்றுவதற்காக நான் உனக்கான முயற்சிகளை செய்து தருவேன். நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி.